இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மீண்டும் மற்றொரு நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாட்டின் நான்கு மாவட்டங்களில் உள்ள முப்பத்து மூன்று பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வழங்கப்பட்ட நிலச்சரிவு வெளியேற்ற சிவப்பு அறிவிப்புகளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நீடித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களில் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்ததால் இந்த நிலச்சரிவு சிவப்பு அறிவிப்புகள் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். மீகஹகிவுல மற்றும் டெமோதர பகுதிகளில் நேற்று நிலச்சரிவுகள் பதிவாகியுள்ளதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தொடர்புடைய பகுதிகளில் ஆபத்தான சூழ்நிலை இருப்பதால் வானிலை முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு நிலை இரண்டின் கீழ் வழங்கப்பட்ட நிலச்சரிவு எச்சரிக்கை ஐந்து மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் நடைமுறையில் உள்ளது. மேலும் நிலை ஒன்றின் கீழ் வழங்கப்பட்ட நிலச்சரிவு எச்சரிக்கை மூன்று மாவட்டங்களில் உள்ள பதினேழு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்றும் இந்த எச்சரிக்கைகள் மாறக்கூடும் என்பதால் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியும் இருக்கின்றார். ஏற்கனவே பல உயிர்கள் பலியாகியுள்ள சூழலில் பேரிடர் மேலாண்மை மையம், நீர்ப்பாசனத்துறை, கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அல்லது வானிலை ஆய்வு நிலையம் ஆகியவற்றால் வெளியிடப்பட்ட எச்சரிக்கைகளுக்கு மக்கள் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இதுபோன்ற துரதிருஷ்டவசமான சூழ்நிலை மீண்டும் ஏற்பட்டால் தடுக்க வழங்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றுமாறு மக்களை வலியுறுத்தியும் இருக்கின்றார். நவம்பர் இருபதாம் திகதி முதல் இன்று வரை ஆபத்தான இடங்களை ஆராய தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்து எழுநூற்று பதினாறு கோரிக்கைகள் வந்துள்ளன. அவற்றில் ஐநூற்று எண்பத்தி ஒன்பது கோரிக்கைகள் தற்போது நிறைவடைந்தும் இருக்கின்றன. நாட்டில் தற்போது நிலவும் பேரிடர் சூழ்நிலையில் செய்ய வேண்டிய சிறந்த விடயம் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பான இடத்தில் தங்குவதுதான். வார இறுதி சுற்றுலா செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து மக்களிடமிருந்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். நாடு இன்னும் ஆபத்தான நிலையில் இருப்பதால் இது சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பல்ல, நாம் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கின்றோம் என்று அவர் மேலும் தெரிவித்துமிருக்கின்றார். இப்படி இவையொரு புறம் இருக்க, அரசியல் பேதங்களை கடந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சலுகை வழங்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி நினைப்பதாகவும் அதனை எல்லோரும் உணர்ந்து ஒரே கோட்டில் பயணம் செய்வதன் மூலமே நாட்டையும் மக்களையும் மீட்க முடியும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார். சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதுதான் ராஜீவன் எம்பி இதனை தெரிவித்திருக்கின்றார். தற்போது நாட்டில் ஏற்படுகின்ற வெள்ள அனர்த்தம் சம்பந்தமாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் இருந்து பல்வேறு முறைப்பாடுகள் எமக்கு கிடைத்து வருவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பொதுமக்கள் பாதிக்கப்பட்டதுடன் சொத்துக்களும் சேதமடைந்துள்ளன. சில இடங்களில் பிரதேச செயலக மட்டத்தில் தங்களுடைய சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, கண்காணிக்கப்படவில்லை என்கின்ற முறைப்பாடுகள் வருகின்றன. அது சம்பந்தமாக மாவட்ட செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். கிராம மட்டத்திலே கிராம உத்தியோகத்தர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் இந்த சேதங்களை கள ஆய்வு செய்து சரியான தகவல்களை அவர்கள் வழங்க வேண்டும். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு வரக்கூடாது என்று ஜனாதிபதி எமக்கு தெரிவித்துள்ளார். யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அதிகாரிகள் அவர்களுடன் முரண்படாது அது தொடர்பில் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பொதுமக்கள் முறைப்பாடு செய்யும் போது அவர்களுடன் அரசு அதிகாரிகள் முரண்படுகின்ற சம்பவங்களும் இடம்பெறுகின்றன. அது தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தியுள்ளோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அரசாங்கம் சரியான நிவாரணத்தை அறிவித்திருக்கின்றது. அவர்கள் மனிதாபிமானமாக செயற்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் செல்ல அனைவருக்கும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், கடற்றொழிலாளர்களுக்கு வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணமாக பல நாட்களாக அவர்கள் தொழிலில் ஈடுபடவில்லை. நாளாந்தம் உழைப்பவர்கள் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தினக்கூலிகளுக்கு செல்வோரும் இந்த மழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இது சம்பந்தப்பட்ட மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கும் கொண்டு சென்று அவர்களுக்கான ஒரு தீர்வை கட்டாயம் நாம் பெற்றுக் கொடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். எழுபது நாடுகளுக்கு மேல் நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி பொருட்களை வழங்கி வருகின்றன. புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அரசாங்கத்துக்கு நேரடியாக உதவி செய்கின்றார்கள். இந்த இடத்தில் சுனாமி வந்த பொழுது ஏற்பட்ட அழிவுகளை விட மூன்று மடங்கு அழிவுகள் தற்போது ஏற்பட்டதாக கணிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இது இப்படி இருக்க, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பாவிக்கின்றார் என்று வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் முரளிதரன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதி பதினெட்டு பேருக்கு சொந்தமான காணி. அந்த காணிக்கு உரித்தானவர்கள் வடபகுதியில் தற்போதும் இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு உட்பட தையிட்டி காணிக்கு சொந்தமான பதினெட்டு பேர் இலங்கையில் உறுதியோடு இருக்கின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தையிட்டி போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அதில் எல்லோராலும் எல்லா நேரத்திலும் பங்கு பெற்ற முடியாது. குறிப்பிட்ட சிலர் போராட்டங்களில் பங்கு பெற்று வருகின்றார்கள். தையிட்டி காணி மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு உறுதியாக இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். தையிட்டி காணிக்குரிய மக்களை நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொழும்புக்கு அழைத்து சென்று காணிக்கான பௌத்த சாசன அமைச்சரை சந்தித்து பேசி மக்கள் தங்களுடைய விடயங்களை எடுத்து கூறி மக்களுடைய காணி மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் அமைச்சரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் அதற்கு பிற்பாடு இதுவரை காணி விடுவிக்கப்படவில்லை. அதிலிருந்து இராணுவம் அகற்றப்பட்டு காவல்துறையினர் தற்போது இருக்கின்றார்கள். தங்களுடைய காணியை மீட்பதற்காக போராட்டம் நடத்தும் மக்களை காவல்துறையினர் விரட்டுகின்றார்கள். அதற்கு பிற்பாடு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி அமைந்திருக்கின்ற காணிக்கு சொந்தமான குறிப்பிட்ட நான்கு பேரை விகாரைக்குள் அழைத்து சென்று அந்த விகாராதிபதியை சந்தித்த பின் காணி பெற்றுக் கொடுப்பதாக கூறியுள்ளார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கும் கௌசல்யாவிற்கும் ஒன்றை மட்டும் தெளிவாக கூறுகின்றேன் என்றும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். காணிக்கான நான்கு நபர்களை நீங்கள் அழைத்து சென்றதை நான் வரவேற்கின்றேன். ஆனால் காணிக்கான உரிமையாளர்கள் இன்னும் பதினான்கு பேர் வெளியில் இருக்கின்றார்கள் என்றும் வெளியில் இருக்கும் அந்த பதினான்கு பேருக்கும் காணிக்கான உறுதி இருக்கின்றது. ஏன் அவர்களை நீங்கள் விட்டுவிட்டு நான்கு பேரை மட்டும் அழைத்து விகாராதிபதியை சந்தித்தீர்கள்? காரணம் என்ன? தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பாவிக்கின்றார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தினதும் காவல்துறையினதும் அராஜகத்திற்கு எதிராக காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு வெகு விரைவில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவைக்குள் தள்ளப்படும் என்றும் அவர் மேலும் எச்சரித்தும் இருக்கின்றார். இப்படி இவையொருபுறம் இருக்க, இலங்கை அரசு எல்லை தாண்டும் இந்திய சட்டவிரோத மீன்பிடியாளர்களின் இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு கூறி யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்றொழில் நேரியல் வள திணைக்களம் முன்பாக ஒன்றிணைந்து போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். இன்று காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமான குறித்த இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்டத்தில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீண்ட காலமாக இந்திய மீன்பிடியாளர்களால் இலங்கையின் குறிப்பாக வடக்கு கடற்பகுதிக்குள் அத்துமீறி உள்நுழைந்து மேற்கொள்ளப்படும் இழுவை படகுகளை அரசு கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வடக்கில் மீனவ அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வந்த போதும் அரசு அது தொடர்பில் காத்தமான நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளாமையால் தமது கடல் தொழில் வளங்கள் அபகரிக்கப்படுவதாகவும் தமது பொருளாதார ஈட்டல் முடக்கப்படுவதாகவும் தெரிவித்து தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரி இன்று பாரிய போராட்டத்தை யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து இருக்கின்றார்கள். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.